அவங்க என்ன சொல்லிட்டாங்களோ முடிஞ்சு போச்சு, அதான் மார்க்கம். அதை நீங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கீங்க. நீங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு காதியானிட்ட போய் விவாதம் பண்ணிட்டு வந்தோடனே ஒரு பத்து ஹதீஸு காணா போயிடும். அல்லாவே இல்லைன்னு சொல்கிற கம்யூனிஸ்டுக்காரன், நாத்திகக்காரன், தீக்காக்காரன்ட்ட போய் கற்ப சண்டை போட்டு வந்தா இன்னொரு பத்து ஹதீஸு காணோம். அப்புறம் கிறிஸ்துவர்கள்ட்ட போய் சண்டை போட்டு வந்தால் பத்து ஹதீஸு காணோம். இப்படி ஒரு ஒருத்தட்டையும் பேசி புத்தி குழம்பி மூளை குழம்பி உனக்கு பதில் சொல்ல முடியலன்னா ஹதீஸை வெட்டிக்கிட்டே இருப்பியா நீனு? அவனை திருப்திப்படுத்த நினைச்சினா அவன் தான் அல்லாவையே ஏற்றுக்கல, ரசூல்லையே ஏற்றுக்கல. அல்லாஹ் என்ன சொல்றான்? லன் வலன் தரது அன்கல் யஹுது வலன் நசாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். அட, யூதர்கள், கிறிஸ்தவர்கள், காபிர்கள் அவங்களுடைய மார்க்கத்துக்கு நீங்க போகாத வரைக்கும் உங்களை அவர்கள் திருப்திப்படவே மாட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா நீ நிராகரிக்காத வரைக்கும் வத்து லவ் தக்ஃபுருன கமா கஃபர், நீனும் காஃபிரா போனா தான் அவன் திருப்தி ஆவான். அவன் திருப்திக்கு மார்க்கம் அல்லாஹ்வுடைய திருப்திக்கு மார்க்கமா சொல்லுங்க? என்ன சொல்றாங்க? ஏய், சூனியம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் அறிவாளிகள் என்ன சொல்வார்கள் நமது மார்க்கத்தை பற்றி? எப்படி என்னங்க விளங்குதா இல்லையாங்க? சூனியம் இருக்குன்னு சொல்லிட்டா அறிவாளிகள்லாம் நம்ம மார்க்கத்தை பத்தி என்ன சொல்லிடுவாங்க? வா, என்ன கவலை பாருங்களேன். அப்படியே இந்த மார்க்கத்தை அப்படியே பாதுகாத்து பத்திரப்படுத்துறதுக்கு நேரடியாக அல்லாஹ் அரசுலேருந்து அரண்மனைக்காரத்திற்கு இறக்கியிருக்காங்க. அவரை அப்படியே ஒட்டுமொத்த வந்து உலகத்துக்கு நீங்கள் தான் ஜெயினுல் ஆபிதீன், மார்க்கத்தை பாதுகாத்து ம ஈமான மக்களுக்கெல்லாம் சலாமத்தாக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு பேச்சு எப்படி கவர்ச்சியான பேச்சு. ஆஹா, இப்படி சொல்லிட்டா என்ன ஆகும், அல்லாஹ்வுடைய சிபத்து என்ன ஆகும், அப்படியே துடிக்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அல்லாஹ் அண்ணனுக்கு இருக்கிற அல்லாஹ் மேல மதிப்பு உலகத்தில் யாருக்குமே இல்லைன்னு நினைச்சிருவீங்க. உட்காந்துருக்கிறவன் அப்படியே சொக்குவான், ஆன்னு சொக்குவான். பாருங்களேன், வீடியோ பாருங்களேன். அவர் கிண்டல் பண்ணா சிரிப்பான், அப்படியே உட்காந்துருப்பான். என்னடா யாரடா கிண்டல் பண்றாரு இவர்? அல்லாவை கிண்டல் பண்றாரு, ரசூலை கிண்டல் பண்றாரு, அபூபக்கர் உமர் உஸ்மான கிண்டல் பண்றாரு, அவனும் சிரிப்பான், கிண்டல் ஏற்றுக்கிட்டாரு. எந்த அளவுக்கு மூளையை அடமான வச்சுட்டானு பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும்.